புனித பனிமய மாதாவின் இரக்கமும் அன்பு செயலும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் பதினெட்டாவது வாரத்திலே, குறிப்பாக செவ்வாய்க்கிழமையிலே புனித மரியாவினுடைய பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். குறிப்பாக புனித பனிமய அன்னையினுடைய விழாவை நாம் இந்த நாளிலே சிறப்பித்து கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னையினுடைய வாழ்வை பற்றி நாம் சிந்திக்கின்ற தருணத்திலே நான் ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தூத்துக்குடியிலே துறைமுகத்திலே வேலை பார்த்து கொண்டிருப்ப இருந்தவர் மாரியப்பன் என்பவர். இவர் கடலிலே வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த தருணத்திலே ஒரு நாள் மிகப்பெரிய புயல் காற்றானது அடிக்கிறது. அந்த புயல் காற்றின் காரணமாக இவர் அந்த கடலில் கடலில் கப்பலானது முற்றிலுமாக உடைந்து போய் விடுகிறது. அவ்வாறு உடைந்து போய் தொடர்பு முற்றிலுமாக இல்லாமல் ஆகிவிடுகிறது. அந்த செய்தி அவரது குடும்பத்திற்கு தெரிய வந்தபோது அவருடைய மனைவி, மூன்று சிறிய குழந்தைகள் மற்றும் ஊரினரெல்லாம் பனிமய மாதா பேராலயத்திற்கு ஓடி கண்களில் கண்ணீருடன் மாதாவிடம் ஜெபித்தனர். அவர்கள் நவநாள் ஜெபம் செய்ய தொடங்கினர். ஒன்பது நாட்கள் தொடர்ந்து பனிமய மாதா ஆலயத்தில் ஜெபம் செய்து நோன்பெடுத்தனர். அதிசயமாய் நடந்த உண்மை இது. நவநாள் ஜெபத்தின் ஏழாவது நாள் அன்றிரவு மாரியப்பன் திடீரென வீடு திரும்பினார். அவர் சொன்னதை யாராலும் நம்ப முடியவில்லை. படகு தலைகீழாய் போய்விட்டது. சிலர் உயிரிழந்தனர். நான் ஒரு மரத்தின் துண்டினை பிடித்து பனிரெண்டு மணி நேரம் கடலில் மிதந்தேன். இறுதியில் ஒரு வித்தியாசமான நிகழ்வு நடந்தது. அத்தனை புயலிலும் ஒரு வெள்ளை தோற்றம் என் அருகே தோன்றியது. அது என்னை ஆறுதலாக தொடர்ந்தது. பிறகு ஒரு மீனவர் படகு என்னை கண்டுபிடித்து என்னை காப்பாற்றினர். மக்கள் இதை கேட்டதும் அந்த வெள்ளை தோற்றம் பனிமய மாதாவின் அருள் வடிவம் என நம்பினர். இந்த உண்மை சம்பவத்தின் வழியாக நாம் அன்னையிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இரக்க செயல்கள் என்னென்ன என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக நம்பிக்கையை ஊக்குவித்தல். மாரியப்பனின் மனைவியும் குடும்பமும் ஜெபிக்க தொடங்கிய தருணத்தில் அவர்கள் மனத்தில் தோன்றிய ஒரு ஒளி, அது மாதாவின் அருளால் ஏற்பட்ட நம்பிக்கை.
மாதாவின் இரக்கச் செயல் நம்பிக்கையற்ற மனங்களை உயர்த்தும் ஆற்றல். இரண்டாவதாக அபாயத்தில் பாதுகாத்தல். கடலில் பல மணி நேரம் மரக்குச்சியில் மிதந்து உயிருடன் மீண்டவர். இது இயற்கையினால் சாத்தியமல்ல. ஆனால் மாதாவினுடைய இரக்கச் செயலினால் அபாய அபாயத்தில் உள்ளவர்களை தம்மால் காக்கும் மாதாவின் கருணை. மூன்றாவது அமைதி ஊட்டுதல். மனைவியும் குழந்தைகளும் கடும் கவலையில் இருந்தபோதும் ஆலயத்தில் ஜெபித்த பின்பு உள்ளம் அமைதி அடைந்தது. மாதாவின் இரக்கச் செயல் துன்பத்திலும் கவலையிலும் மன அமைதி அளித்தல். நான்காவது கைப்பிடித்து வழிகாட்டுதல். மாரியப்பன் கூறியது போல வெள்ளை உருவம் கடலில் தோன்றியது. அது அவருக்கு பயத்தை தணித்தது, தைரியத்தை தந்தது. மாதாவின் இரக்கச் செயல் இரவிலும் இருளிலும் வாழ்வின் பரிதவிப்பிலும் வழிகாட்டும் அருள். ஐந்தாவது குடும்பத்தை மீட்டமைத்தல். இயற்கையின் வரம்புகளை மீறி ஒருவனை மீட்டு தருவது ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையை மீட்டமைக்கும் செயல். மாதாவின் இரக்க செயல் அழிந்த உறவுகளை மீண்டும் இணைக்கும் குடும்ப கருணை. இறுதியாக ஆன்மீக விழிப்புணர்வை வளர்த்தல். அந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த குடும்பம் மாதாவை வாழ்நாளெல்லாம் நன்றியோடு நினைத்து வழிபட்டது. மாதாவின் இரக்க செயல் மனங்களை கடவுளிடம் திருப்பும் வழிகாட்டி. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மாதாவினுடைய அந்த பெருங்கோவில் நேர்ந்தளிப்பு விழாவிலே பனிமை மாதாவினுடைய அருளை பெற்று பெறுவதற்கு அவளுடைய தூய்மையும் கடலில் ஒரு தெய்வ ஒளியாக பாதுகாப்பாகவும் அன்னையானவள் அந்த மாரியப்பனுக்கு உதவினார். அதே போலவே இன்று நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள், பிரச்சனைகள், தத்தளிப்பு நேரத்திலே தாங்க முடியாத வேதனையிலும் வலியிலும் நம் அன்னை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நமக்காக பரிந்து பேசி நமக்கு இரக்கச் செயல்கள் வழியாக விடுதலையும் அன்பையும் அமைதியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எவ்வாறு அந்த கானாவூர் தோ கானாவூர் திருமணத்திலே திராட்சரசம் தீர்ந்த பொழுது அன்னை பரிந்து பேசியதைப் போலவே நான் அன்றாட நம்முடைய தேவைகளிலே அன்னையானவள் பரிந்து பேசி கொண்டிருக்கின்றார். எனவே சிறப்பாக பனிமை மாதானுடைய இந்த பெருவிழாவை கொண்டாடக்கூடிய தருணத்திலே அந்த அன்னையின் ஆடி சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிறைவான அருளையும் ஆசீரையும் அன்னை பொழிந்து எல்லாரையும் இந்த நாளிலே அரவணைத்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று சிறப்பாக மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.